இப்போ இட்லி வந்து 1 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களே, அது எப்படி பாட்டி, எதனால?
எதனாலன்னா முந்தி வந்து குடிச்ச பழக்கமாக போச்சு. இதை மக்கள் நல்லா இருக்கட்டும்னு உதவியும் பண்ணுவேன்.
ம்.
என்ன ஏழை பாழ போகிறவங்க இட்லி விடுங்க பாட்டி, இந்தா 4 இட்லி தின்னுட்டு போ அப்படின்னு கொடுப்பேன்.
ம்.
அதெல்லாம் நல்லா செய்வேன், நல்லா வாங்குவாங்க.
ம். ம்.
வேணாம், உள்ளது போதும், ஆண்டவன் வளவை கொடுக்கட்டும், 4 மக்கள் சாப்பிடட்டும், வயிறு நிறையா போடுவோம், தர்மம் தலகாக்கும்.
இப்போ 1 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, இதுக்கு முன்னுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
அதே தான் எட்டனாவுக்கு வச்சு மிஞ்சி 10 50 காசு அப்போ வச்சு எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறவர் அதுக்கு பிற்பாடு தான் இப்போ ஒத்தருவா.
1 ரூபா தான். எட்டனான்னா 50 பைசா. ஆ. ஆ. ம்.
ஆரம்பத்தில் 50 பைசான்னு விற்றாங்க. அப்புறம் போக போக வர ஆளெல்லாம் 1 ரூபான்னு விற்றாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் 2 ரூபான்னு விழுங்க அப்படின்னு சொன்னதுக்கு கேட்க மாட்டேன். நான் சாகுற வரைக்கும் ஒத்த ரூபான்னு தான்.